எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா இருவருக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் முந்தியும் கருணையுள்ள சுரதம் குருவும் காரவன் காரியம் ராகுவும் கேதும் கருதுமிக சுகமாக பதினோராம் இடம் வந்து உச்சநிலை என்ற பரிவோடு மகிழ்ந்து அல்சயம் என்றும் உலகெங்கும் உள்ள rajanilai tv ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமணநாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai tv சார்பாக வாழ்த்துக்கள் சொல்வது சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, லால்குடி. இன்றைய பஞ்சாங்க குறிப்பு: தட்சிணாய காலம் விசுவாவசு வருடம் ஆடி மாதம் ஏழாம் தேதி இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை சிவராத்திரி. இன்று நல்ல நேரம் காலை ஒன்பதே கால் மணி முதல் பத்தே கால் மணி வரை, மாலை நாலு நாற்பத்தஞ்சு முதல் ஐந்து நாற்பத்தஞ்சு மணி வரை. கௌரி நல்ல நேரம் பத்து நாற்பத்தஞ்சு முதல் பதினொன்று நாற்பத்தஞ்சு, மாலை ஆறு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் பன்னெண்டு மணி முதல் ஒன்றரை மணி வரை. குளிகை நேரம் காலை பத்தரை மணி முதல் பன்னெண்டு மணி வரை. யமகண்டம் காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய திதி சதுர்தசி. நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம். யோகம் வந்து வியாகாதம் நாம யோகம். கரணம் பத்திரை கரணம். சந்திராஷ்டமம் அனுச நட்சத்திரத்துக்கு இன்று. கிரக நிலவரம்: ரிஷபராசியில் சுக்கிர பகவான், மிதுன ராசியில் சந்திர பகவான், புதன் பகவான், குரு பகவான், கடகராசியில் சூரிய பகவான், சிம்ம ராசியில் செவ்வாய் பகவான் மற்றும் கேது பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான். இந்த மாதம் ஃபுல்லாக நம்ம குலதெய்வ வழிபாடு தான் பார்த்து பேசிகிட்டு இருக்கிறோம். ஸோ இந்த குலதெய்வ வழிபாடு வந்து உங்களோட குலதெய்வத்துக்கு அமாவாசை அன்னைக்கு போயிட்டு வந்தால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அடுத்த பௌர்ணமி அன்னைக்கு போயிட்டு வர்றது ரொம்ப நல்லா இருக்கும். அல்லது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் லக்னத்துக்கு அஞ்சாம் இடம் என்ன ராசியாக வருதோ அந்த கிழமைக்கு வந்து நீங்கள் போயிட்டு வாங்க, நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். இது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது வந்து நீங்கள் பிறந்த நட்சத்திர நீங்கள் பிறந்த திதிக்குன்னு உண்டான அதிதேவதை வந்து குறித்து கொடுத்துருக்கோம். அன்னைக்கு நீங்கள் வந்து நீங்கள் வழிபாடு பண்ணாலும் ரொம்ப வந்து சிறப்பாக இருக்கும். மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் வந்து எந்த கிரகத்தோட தொடர்பு இருக்கோ அந்த சாமியை நீங்கள் வழிபாடு பண்ணாலும் உங்களுக்கு வந்து மிகப்பெரிய வந்து வெற்றி வாய்ப்பு வந்து கொடுக்கும். இது நூறு சதவீதம் வந்து நிச்சயமாக நடக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து சனி பகவான் வந்து சுக்கிரன் ராகு ரெண்டு சேர்க்கை இருந்தால் மகாலட்சுமி வழிபாடு பண்றது சிறப்பு. சனி பகவானோட சுக்கிரனுக்கு எது சேர்ந்து இருந்தால் யோகலட்சுமி வழிபாடு பண்றது ரொம்ப சிறப்பானது. ஓகே, புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ராஜநிலையோட அதிர்ஷ்டம் எண்ணை வந்து இந்த மாதிரி பர்மனன்ட் மார்க்கர் வாங்கிங்க, உங்களோட மணிக்கட்டில் எழுதிட்டு வாங்க, நிச்சயமாக வெற்றி கிடைக்கும்.
மேசராசி நண்பர்களுக்கு இன்று அதிர்ஷ்டமான ராஜநிலை எண் முப்பத்தி ரெண்டு. ரிஷபராசி நண்பர்களுக்கு இன்று அதிர்ஷ்டமான ராஜநிலை எண் வந்து நாற்பத்தி ரெண்டு. மிதுனராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் வந்து ஐம்பத்தி நாலு. கடகராசி நண்பர்களுக்கு இன்று அதிர்ஷ்ட எண் வந்து எழுபத்தி ரெண்டு. சிம்மராசி நண்பர்களுக்கு இன்று அதிர்ஷ்டமான ராஜநிலை எண் வந்து அறுபத்தி ஆறு. கன்னிராசி நண்பர்களுக்கு இன்று அதிர்ஷ்டமான ராஜநிலை எண் வந்து எழுபத்தி ஒன்பது. துலாம் ராசி நண்பர்களுக்கு இன்று அதிர்ஷ்டமான ராஜநிலை எண் வந்து எழுபத்தி நாலு. விருச்சக ராசி நண்பர்களுக்கு இன்று அதிர்ஷ்டமான ராஜநிலை எண் வந்து எண்பத்தி நாலு. தனுசு ராசி நண்பர்களுக்கு இன்று அதிர்ஷ்டமான ராஜநிலை எண் வந்து எண்பத்தி ஒன்பது. மகர ராசி நண்பர்களுக்கு இன்று அதிர்ஷ்டமான ராஜநிலை எண் வந்து முப்பத்தி மூணு. கும்பராசி நண்பர்களுக்கு இன்று அதிர்ஷ்டமான ராஜநிலை எண் வந்து ஜீரோ ரெண்டு. மீனராசி நண்பர்கள் இன்று அதிர்ஷ்டமான ராஜநிலை எண் இருபத்தி ரெண்டு. உங்களிடம் இந்த விடை பெற்றுக் கொள்வது உங்கள் செல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, லால்குடி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.